நாளை திட்டமிட்டபடி எங்களுடைய தலைவரின் பிரச்சாரம் முதல் அதாவது மக்கள் சந்திப்பு பயணம் நாளை காலை முதல் துவங்குகிறது முதல் முதல் கட்டமாக திருச்சிக்கு நாளை காலை வந்தடைகிறார் வந்தடைந்து நாளை காலை முதல் பிரச்சார பயணம் இங்கே திருச்சியிலேருந்து துவங்குகிறது அதுக்கப்புறம் அரியலூரிலும் அதுக்கப்புறம் பெரம்பலூரிலும் எங்களுடைய பிரச்சாரம் நிறைவடைகிறது உங்கள் அனைவருக்கும் தெரியும் கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்களாக இந்த பிரச்சார பயணத்தின் திட்டமிடலில் இந்த போலீஸ் அதாவது காவல்துறையுடன் வாங்க வேண்டிய அனுமதி மட்டும் எங்களுடைய கட்சியினருக்கு எங்களுடைய பொதுச் செயலாளரான ஆன ஆனந்த உட்பட அனைவருக்கும் இங்கே பன்னெண்டு நாட்கள் முகாமிட்டு இந்த ஒரு இடத்தில் திருச்சிக்கு மட்டும் இந்த காவல்துறையுடைய அனுமதி பெறுறதுக்கே கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்கள் ஆகிவிட்டது தற்போது தான் அரியலூர்லேயும் அனுமதி கிடைத்து கிடைக்கப்பெற்றது பெரம்பலூர்லேயும் நேற்று தான் அனுமதி கிடைச்சது இந்த ஒரு இடத்திற்கு அதாவது இந்த ஒரு நாள் சுற்றுப்பயணத்திற்கு எங்களுடைய கட்சி பொதுச் உட்பட அனைத்து நிர்வாகிகளும் இங்கே இருக்கிற நிர்வாகிகளும் பன்னெண்டு நாட்களுக்கு மேலே இங்கே முகாமிட்டு இங்கே இருந்து க எஸ்பி அலுவலத்துக்கும் கமிஷனர் அலுவலகத்திற்கும் அந்தந்த டிசி அலுவலத்திற்கும் இருந்து சு சுற்றி ஒவ்வொருத்தரையும் சந்தித்து இந்த அனுமதி பெற்றிருக்காங்க இதில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு கண்டிஷன்ஸு எங்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கு எங்களுடைய தலைவரின் சுற்றுப்பயணத்துக்கு கொடுத்துருக்காங்க இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க இதுவரைக்கும் நாங்களும் இதுவரைக்கும் இந்த மாதிரியான ஒரு கண்டிஷன்ஸு மற்ற எந்த ஒரு சுற்றுப்பயணத்திலும் வேறு எந்த கட்சியினருக்கும் விதித்திருக்கிறார்களா என்று பார்த்தோம் அது மாதிரி இல்லை அதில் ஒரு சில விஷயங்கள் நான் இங்கே சுட்டி காட்டணும்னு நினைக்கிறேன் ஸோ இதில் போட்டிருக்கிற அனைத்து கண்டிஷனும் பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண எந்த ஒரு வேற எந்த கட்சியினருக்கும் இதுவரைக்கும் போட்ட மாதிரி தெரியவில்லை அதில் ஒரு சில விஷயங்கள் நான் இங்கே காட்ட விரும்புகிறேன் என்னென்னா அதில் வந்து இன்றைக்கி எங்களுடைய பொதுச் செயலருடைய ஒரு அறிவிப்பு வந்திருக்கும் அதில் வந்து கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகள் மற்றும் பள்ளி மாணவர்கள் மாணவிகள் யாரும் இதில் கலந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு இது எங்களுடைய முதல் மாநாட்டிலிருந்தே வந்து எங்களுடைய கட்சி சார்பாக எங்களுடைய பொதுச்செயல பொதுச்செயலாக சரி எங்கள் கட்சி சார்பாகவும் சரி இந்த மாதிரியான அறிவிப்புகள் வந்து இது மாதிரியான ஒரு த கூட்டங்களில் பெண்களும் கர்ப்பிணி பெண்களும் மாணவர்களும் வரதை தவிர்க்க வேண்டும் நாங்கள் சொல்லியிருக்கோம் எந்த இடத்திலும் எங்களுடைய தலைவர் வந்து இந்த மாதிரியான பொதுமக்களுக்கு எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாதுன்னு இது முதல் நாள் வந்து என்ஷூர் இருக்கோம் இப்போ நேற்று இந்த கொடுத்த கண்டிஷன்ஸில் ஒரு சில விஷயங்கள் என்னன்னா பெண்கள் மற்றும் பெரியவர்கள் வருவதை கூட்ட நெரிசல் சிக்கிக்கொள்ளா வண்ணம் எழுத்துப்பூர்வமாக உறுதியளிக்க வேண்டும்னு கேட்டிருக்காங்க ஸோ இது எதுக்கு நான் அங்கே சுட்டி காட்டோம்னா இப்போ எங்களுடைய உள்ளரங்குன்னு வச்சுக்கோங்க எங்களுடைய இன்சைடு உள்ளரங்கு கூட்டங்கள் கண்டிப்பாக நாங்கள் இது மாதிரியான விஷயங்களை என்சூர் பண்ண முடியும் அதே நேரத்தில் இது எங்களுடைய மாநாடுகள் பொதுக்கூட்டங்கள்னால் கண்டிப்பாக அங்கே உள்ள வருபவர்களை நாங்கள் பார்க்க முடியும் தவிர்க்க முடியும் ஆனால் இது ஒரு சாலையில் நடக்க போகிற ஒரு சந்திப்பு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர்லேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் எங்களுடைய தலைவர் திருச்சியை சுற்றி மட்டுமேனா வந்து டிராவல் செஞ்சு போகிற ஒரு சந்திப்பு ஸோ இந்த சந்திப்பில் இங்கே சாலை மார்க்கமாக வருவ வருபவர்களை நாங்கள் எப்படி தடுக்க முடியுன்றது தெரியலை கண்டிப்பாக இன்று இதை எல்லாம் பேஸ் பண்ணி இந்த எல்லா கண்டிஷன்ஸையும் பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி வந்து எங்களுடைய கட்சி சார்பாக இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் பேஸ் பண்ணி ஒரு அறிவிப்பாக எங்களுடைய பொதுச் செயலர்களுடைய இதில் வந்து இன்றைக்கி வந்து அறிவிப்பாக கொடுத்துருக்குறோம் இதில் இன்னொரு விஷயம் நாங்கள் சுட்டி காட்டணும் என்னென்னா கையில் குச்சி கம்பு மற்றும் பிற ஆயுதங்கள் எதையும் வைத்திருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் குச்சி கம்புனால் என்னென்னா கொடி ஒரு கட்சியோடைய கொடி வைத்திருந்தாலும் அது குச்சி தான் அது கம்பு தான் அந்த அந்த கொடி எடுத்தாலும் கம்பு தான் ஸோ இது மாதிரியான கண்டிஷன்ஸு வேற எந்த கட்சிக்கும் போட்டிருக்காங்கன்னு நாங்களும் எல்லா இடத்துலையும் கேட்பார்த்தோம் இதில் கடைசியாக ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள் அதாவது என்னென்னா இதில் எந்தவித விதிமுறைகள் ஏதாவது ஒரு விதிமுறைகளை மீறப்பட்டால் எந்த நேரத்திலும் இந்த பயணம் நிறுத்தப்படும் அப்படின்னு சொல்லி காவல்துறையால் குறிப்பிடப்பட்டுள்ளது ஸோ கண்டிப்பாக இதில் குடிக்க கொடுத்துருக்குற அனைத்து கண்டிஷன்ஸையும் நாங்கள் வந்து ஒரு வழிகாட்டுதலாக எங்களுடைய கட்சியினருக்கும் சரி பொதுமக்களுக்கும் சரி கண்டிப்பாக வர வந்து சந்திக்க எங்களுடைய தலைவரை பார்க்க வர பொதுமக்களுக்கும் சரி நாங்கள் இதில் வழிகாட்டுதலாக இப்போ சற்று நேரத்திற்கு முன்னால் எங்களுடைய பொதுச் அவர்கள் ஒரு அறிவிப்பாக கொடுத்துருக்கிறார் ஸோ இது கண்டிப்பாக இது ஒரு ஏழை மக்களின் ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவராக இருக்கக்கூடிய எங்களுடைய தலைவர் அண்ணன் விஜய் அவர்களின் பயணத்தின் எல்லா விதமான முட்டுக்கட்டைகளையும் இந்த அரசு போடுகிறது இந்த இருபத்தி மூணு கண்டிஷன்ஸும் எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் எந்த கட்சியினருக்கும் இப்படி ஒரு கண்டிஷன்ஸ் போட்டதில்லை ஏதோ வந்து இது அறிவாலயத்தில் ஒரு சின்ன கமிட்டி உட்காந்து இல்லை அறிவாலயத்தில் ஒரு கமிட்டி உட்காந்து ஒரு வாரமாக டிசைன் பண்ணி இப்படி ஒரு இருபத்தி மூணு கண்டிஷன்ஸை போட்டாங்களான்னு தெரில வேறு எந்த கஞ்சி க கட்சிக்கும் இது மாதிரியான கண்டிஷன் கண்டிஷன்ஸ் போடல நாங்கள் அதே நேரத்தில் மற்ற கட்சிக்கு கொடுக்கப்பட்ட இப்போ சமீபத்தில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார் ஸோ அதோடைய கண்டிஷன்ஸை மற்ற மாநகராட்சியில் இல்லை நகராட்சியில் கொடுக்கப்பட்டதை எடுத்து பார்த்தோம் அதிலேயும் அதுவும் என்னிடம் இருக்கிறது நான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிஞ்சவுடன் நான் அதையும் உங்களிடம் தருகிறேன் ஸோ அதுலேயும் கடைசியாக ஒரு ஒரு சில இடங்களில் கொடுத்துருக்குறாங்க எந்த கண்டிஷனும் இல்லை நான் அதில் ஒரு சில விஷயங்களை மட்டும் சுட்டி காட்டுறேன் அதாவது பிரச்சாரத்திற்கு வரும் கூட்டத்தினை கட்டுப்படுத்த தகுந்த பாதுகாப்பு வழிமுறைகளை தாங்களே ஏற்படுத்தி கொள்ளும்னு அதிமுகவுக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள் காவல்துறையினர் அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா வருகிற இரு சக்கர மூன்று சக்கர நான்கு சக்கர வாகனங்களை போக்குவரத்து அதிகமுள்ள பகுதிகள் நிறுத்த வேண்டாம் இல்லாத பகுதிகள் நீங்கள் நிறுத்திக்கொள்ளுன்னு சொல்கிறாங்க என்ன கிட்டத்தட்ட அதாவது திமுகவின் முழு ஆதரவோடு பாஜகவின் கூட்டணி கட்சியாக இருக்கும் அதிமுகவிற்கு முழு திமுகவின் முழு ஆதரவோடு நடக்கிறது அதிமுகவின் கூட்டங்கள் அதே நேரத்தில் எங்களுக்கு முடிந்த அளவு எல்லா வகையிலான முட்டுக்கட்டையும் போடுகிறார்கள் இந்த அதிமுக கொடுக்கப்பட்ட கடிதத்தில் ஒன்றே ஒன்று மட்டும் அவங்க குறிப்பிடலாம் என்னென்னா உங்களுடைய பணி சிறக்க வாழ்த்துக்கள் உங்களுடைய பயணம் சிறக்க வாழ்த்துக்கள் தான் போடல மற்றபடி அனைத்தும் அவர்களுக்கு சாதகமான எந்த சாதகமான கண்டிஷன்ஸை கொடுத்துட்டு எந்தவித நெருக்கடியும் அதிமுகவுக்கு கொடுக்கப்படவில்லை இதே தான் நாங்களும் எங்களுடைய கண்டிஷன்ஸை நாங்கள் உங்களுக்கு இதுவும் பத்திரிக்கையாளர் சந்திப்பு முடிஞ்ச போது கொடுக்குறோம் ஆனால் எங்களுடைய தலைவர் எங்களுடைய க கட்சியினருக்கு எந்த வகையிலும் காவல்துறையினர் காவல்துறையினருக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் காவல்துறை கொடுத்துள்ள அனைத்து வழிகாட்டுதலையும் நாங்கள் கண்டிப்பாக கடைபிடித்து இந்த பயணத்தை கண்டிப்பாக எந்த வழியிலும் கொடுத்து கொடுக்கப்பட்ட விதிமுறைகள் எதுவும் மீறப்படாது எங்களுடைய கட்சியினர் அனைவரும் அதை பின்பற்ற வேண்டும் என்று எங்களுடைய தலைவர் வழிகாட்டியிருக்கிறார் எங்களுடைய பொதுச்செயலர் அதுக்கு அதுக்கேற்ப இன்றைக்கு வழிகாட்டுதலையும் வெளியிட்டிருக்கிறார் தமிழகம் முழுவதும் தமிழக மக்களின் அனைத்து மக்களின் ஆசையுடன் எங்களுடைய தலைவரின் சுற்றுப்பயணம் மிகவும் சிறப்பாக வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்படும் தமிழக மக்கள் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய ஆசையுடன் எங்களுடைய தலைவரின் அடுத்த மூலமாக சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்படும் எவ்வளவு ஒடுக்குமுறைகள் வந்தாலும் தமிழக மக்கள் ஒட்டுமொத்த மக்களின் ஆசையுடன் எங்களுடைய தலைவரின் இந்த சுற்றுப்பயணம் வெற்றிகரமாக நடக்கும் என்பதை நாங்கள் இந்த நாளைக்கு எத்தனை எத்தனை மணிக்கு மணிக்கு அடுத்து இடத்துல கொடுக்கப்பட்ட நேரத்தில் ஒன்பதரை மணிக்கு மேல ஆரம்பிக்கும் அது சம்மந்தப்பட்ட டீடைல் அறிக்கை வந்து கொஞ்சம் நேரத்தில் போட்டு எந்தெந்த நேரத்தில் எங்கெங்க வராரு நேரத்தில் துவங்குறது கொடுத்துறோம் இன்னொரு அரை மணி நேரத்தில் அதை கொடுத்துறோம்

மட்டும் கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்களாக நாங்கள் போராடிட்டு வரோம் ஒரு நாள் பெர்மிஷனுக்கு மட்டும் பன்னெண்டு நாட்கள் எங்களுடைய மொத்த கட்சியினரும் இங்கே தான் சுற்றி இருந்து போராடிட்டு இருக்கோம் அதில் போன வாரம் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் எங்களுடைய பொதுச் செயலர் மேலே போடப்பட்ட ஒரு ஒரு கேஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க அந்த இடத்துல கிட்ட கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் தான் கட்சியினர் இருக்காங்க வர வழியில் அதை நான் வீடியோ எல்லாத்தையும் பார்த்தோம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க பதினஞ்சு பேர் தான் கட்சியினர் இருக்காங்க நான் அந்த வீடியோவில் வாகனம் எதுவும் தடுக்கப்படுறதா இல்லை ரெண்டு வழித்தடங்களில் வாகனங்கள் போகக்கூடிய வழிகள் இருக்குது வாகனங்கள் செல்லக்கூடிய வழி இருக்குது அதையும் மீறி அந்த இடத்தில் வேண்டுமென்றே அந்த அதிகாரி அந்த இடத்துல எங்களுக்கு எங்கள் மேலே வழக்கு தொடுத்தார் இன்னைக்கு அதையும் மதுரை உயர்நீதிமன்றம் அந்த மேல அந்த வழக்கு மீது தடை விதித்துள்ளது நாங்கள் கண்டிப்பாக அடுத்தடுத்த கட்டத்தில் எங்களுக்கு இப்போ ஒரே ஒரு ஆதரவு சட்ட போராட்டம் மட்டும்தான் சட்டம் மட்டும்தான் நீதிமன்றம் மட்டும்தான் எங்களுக்கான ஒரே உத்தரவாதத்தை அளிக்க முடியும் அது நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் சொல்கிறேன் இது இப்போ நாங்கள் முடிஞ்ச உடனே இந்த கண்டிஷன் எங்களுக்கு என்ன கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதிமுகவுக்கு என்ன கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ ரெண்டையும் கொடுக்குறேன் மற்ற இடங்களில் மதுரை முக்கிய அதிமுக அவங்களுடைய பிரச்சாரத்தை முடிச்சிருக்காங்க அவர்களுக்கு என்ன கொடுத்தாங்கன்னு பெரும்பாலான எந்த கண்டிஷன்ஸுமே கொடுக்கப்படவில்லை வந்து அவங்க பாரதிய கூட்டி கட்சியில் இருக்கும் ஒரு அதிமுக கட்சிக்கு எந்த கண்டிஷனும் கொடுக்காமல் திமுக அரசு முழு ஆதரவோடு எல்லா இடத்துலயும் பிரச்சாரத்திற்கு அனுமதி அளித்திருக்குது நீங்க அதையும் கேட்டு எங்களுக்கும் கேட்டு பாருங்க ஏன் இதுக்காக அப்படி

சோ அவர் எல்லாம் போதான் செய்வாங்க ஸோ அது ஒன்றும் பெரிய கூட்டமாக இல்லை எந்த இடத்திலும் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லை நீங்கள் நீங்களே வீடியோ பார்க்கலாம் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு இதை நீங்கள் வந்து இடையூறாக எப்படி கதை தகவல் யாருக்குமே தெரியலன்னு சொல்றாங்க இல்லை எல்லா இடத்திலும் எல்லா இடத்திலும் அந்தந்த அலுவலகத்தில் அப்பாயின்மெண்ட் கேட்காம யாரும் போகிறது அப்பாயின்ட்மெண்ட் கேட்காம ஒரு கமிஷன் ஆஃபீஸ்க்குள்ளேயும் டிசி ஆஃபீஸ்குள்ளேயும் எஸ்பி ஆஃபீஸ்ல போக முடியுமா யாராவது அப்பாயின்ட்மெண்ட் கேட்காம போவங்களா கண்டிப்பாக சொல்லி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி மணிக்கு இருக்கிறாங்களா கமிஷன் இருக்கிறாங்களோ பேசி தரோம் எல்லா இடத்திலும் கண்டிப்பாக காவல்துறையினர் அவர்கள் ஒத்துழைக்க தயார் ஆனால் அவர்களுக்கு பெரிய அளவில் அழுத்தங்கள் இந்த அரசிடம் வருகிறது ஏன்னா காலையில ஒரு மாதிரியாக இருக்கிறாங்க அனுமதி தர ஒரு நிலையில இருக்காங்க அதே நேரத்துல சாயந்தரம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கான அழுத்தத்தில் பத்து பதினஞ்சு கேள்விகளோட நிற்கிறாங்க காலையில் நாங்கள் சாரி சாய்ந்தரம் இன்னைக்கு சாயந்தரம் அனுமதி கிடச்சிரும் எங்களுடைய நிர்வாகிகள் போனால் சாயந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கேள்வியோடு இருக்காங்க உங்கள் கொடுக்கப்பட்ட கேள்வியெல்லாம் நம்ம பார்த்தாலே கிட்டத்தட்ட ஒரு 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 யூனிவர்சிட்டி எக்ஸாமே பாஸ் பண்ணிடலாம் அந்த அளவுக்கான கேள்விகள் அவ்வளோ பதில்கள் பக்கம் பக்கமாக கொடுக்கப்பட்டு விட்டாச்சு ஸோ இதில் எல்லா ஒரு சின்ன கம்பரிசன் தான் எல்லா கட்சியும் நடத்துகிற கூட்டம் தான் எல்லா கட்சியும் நடத்துகிற ஊர்வலம் தான் எல்லாரும் வந்து மக்கள் சந்திப்பு நடத்துகிறாங்க இதில் எங்களுக்கு மட்டும் ஏன் தான் நாங்கள் கேட்கிறோம் வேற ஏதாவது கேள்வி கேட்டாங்க

அவங்களுடைய ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அந்த ஆடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க முப்பதாயிரம் கோடி இவர்கள் கொள்ளையெடுத்தார்னு ஒரு அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அது உண்மைனா இப்போ ஒரு கேஸ் போட்டு அதுக்கு நீங்கள் கண்டுபிடிங்க இல்லை உண்மைத்தன்மையை நீங்கள் நிரூபிக்க வேண்டும் அது இல்லைனாவது மறுப்பாவது கொடுக்கணும் இது வரைக்கும் மூன்று வருடமாக அந்த முப்பதாயிரம் கோடிக்கே பதில் சொல்லலை நீங்கள் ஒரு அரசை ஒழுங்காக ஒழுங்காக நிர்வகிச்சிருந்தீங்கன்னா ஏன் உங்களுக்கு இந்த பயம் வருது தமிழக அரசுக்கும் இன்றைக்கி இருக்கிற திமுகவிற்கும் நீங்கள் அரசையும் இந்த அட்மினிஸ்ட்ரேஷனையும் ஒழுங்காக பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு இந்த பயம் வருது முப்பதாயிரம் கோடி உங்களுடைய அமைச்சருடைய நாலரை வருஷமா எந்த அரசையும் ஒழுங்காக நடத்தாமல் இப்ப வந்துட்டு நீங்க மக்களை பார்த்தும் எல்லாரையும் பார்த்து பயந்துட்டு என்ன அர்த்தம் இன்னைக்கு மக்கள் கண்டிப்பாக மாற்றத்தை விரும்புகிறார்கள் இன்னைக்கு வர இளைஞர்கள் கண்டிப்பா எங்களுடைய தலைவரை தான் விரும்புகிறார்கள் எங்கள் தலைவர் தான் ஆட்சி அமைக்க நினைக்கிறாங்க அது ஒண்ணுதான் எங்களுக்கு பயம் வேற எந்த பயமும் கிடையாது இவர்களுக்கு அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு மாற்றம் இல்ல எல்லா இடத்துலையும் நீங்க எங்களுடைய தலைவருடைய கோயம்புத்தூர் தலைவருடைய எங்களுடைய கட்சியினருக்கு எங்களுடைய கட்சியினருக்கு இன்னைக்கு கொடுக்கப்பட்ட அறிவிப்புல கண்டிப்பா அவர்கள் அதை பின்பற்றுவார்கள் எல்லா இடத்துலையும் பொதுமக்கள் கூடுற கூட்டம் தான் நாங்க கோயம்புத்தூர்லயே பாத்துருக்கோம் பன்னெண்டு கிலோமீட்டர் முழுவதும் பொதுமக்கள் அங்கங்க நாங்க வெளியிலேருந்து யாருமே வரல நீங்க எங்களுடைய மாநாட்டிலே பார்த்துருப்பீங்க மொபைலைஸ் பண்ணாத ஒரே கட்சி நாங்க மட்டும்தான் தான் எங்கேயுமே நாங்க மொபைலைஸே பண்றது கிடையாது கோயம்புத்தூர்ல எங்களுடைய தலைவர் உங்களுடைய எங்களுடைய கட்சி கூட்டத்திற்கு பூத் கமிட்டி கூட்டத்திற்கு வந்தப்பே அந்த பன்னெண்டு கிலோமீட்டரும் எங்களுக்கே நாங்களே அதை எதிர்பார்க்கவில்லை கூட்டமாக மக்கள் வந்து சந்தித்தார்கள் இது எல்லாமே எங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும் மக்களோட ஆதரவு எப்படி இருக்கும்ன்றது அந்த அந்த இடத்துல வந்த பிறகுதான் தெரியும் கண்டிப்பாக இல்லை நான் வந்து கண்டிப்பாக அந்த பேசுகிற இடத்துல மேலே வருவார் மற்ற எல்லாத்திலையும் என்ன வழிகாட்டுதலும் அது கண்டிப்பாக எங்களுடைய தலைவர் பின் பின்பற்றி அதை பார்க்க இருப்பார் இல்லை நாங்கள் அந்த வழித்தடங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு நாளைக்கு பார்த்தா நாளைக்கு பார்த்தா தான் தெரியும் இல்ல அதற்கான அனுமதி அதாவது அனுமதி எவ்வளோ எந்தெந்த இடத்துல கொடுத்துருக்காங்களோ அந்த கொடுக்கப்பட்ட இடங்களில் தான் எங்கேயுமே வரவேற்பு வேண்டாம் என்று எங்களுடைய பொதுச் செயலாளர் அறிவிப்புகளை வந்திருக்கு கட்சியினர் எங்கேயுமே வரவேற்பு கொடுக்க வேண்டாம்னு வரவேற்பு கொடுக்க வேண்டாம்னு ஏதாவது ஒரு கட்சி இது வரைக்கும் அறிவிப்பு கொடுத்து பார்த்துருக்கீங்களா அப்படி கொடுக்கப்பட்ட ஒரு கட்சி ஏன்னா என்ன போலி காவல்துறையில் கொடுத்துருக்காங்களோ அது கண்டிப்பாக எங்களுடைய தலைவர் பின்பற்றி கண்டிப்பாக நடக்கும் எங்கேயுமே எந்த எந்த இடத்துலையுமே யாரு எந்த விதிமுறையும் மீறப்படவில்லை ஏதாவது அப்படி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சொல்லலாம் எந்த இடத்துலையும் ஏற்படவில்லை அவ்வளோ பெரிய கூட்டத்தில் எவ்வளோ தூரம் நாங்கள் அந்த வந்த மக்களுக்கு எங்கேயுமே எந்த வித இடையோறும் ஏற்படாமல் என்ன செய்யணுமோ அதை மேக்சிமம் செஞ்சு முடிச்சுட்டோம் இதுவா இது மாதிரியான ஒரு ஏற்பாடு ஏதாவது ஒரு கூட்டத்தில் ஏதாவது ஒரு பொதுக்கூட்டத்தில் நடந்தாலும் கேட்டுக்கங்க எங்கேயுமே இந்த மாதிரியான ஒரு பொதுக்கூட்ட ஏற்பாடுகள் அது மாநாடு ஏற்பாடுகள் எங்கேயுமே செஞ்சது கிடையாது ஏதாவது ஒரு இடத்துல தண்ணி பைப்பில் பதிக்கப்பட்டு அவங்களுக்கு வந்து தண்ணீர் தடையில்லாமல் கிடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஒரு மாநாடு நடந்திருக்கா பத்திரிகையாளர் உற்பத்தி நீங்கள் எவ்வளோ கூட்டங்களுக்கு போய் பார்த்துருப்பீங்க ஸோ அளவுக்கான ஒரு ஏற்பாடு செயல்பாடுகள் எங்கே செஞ்சதாலும் அது கண்டிப்பாக பொதுமக்களின் நலன் கருதி மட்டும்தான் எங்களுடைய கூட்டங்கள் இல்ல ஆம்புலன்ஸ் மருத்துவ வசதி அங்கங்கே தேவையானது எல்லாமே என்ன வழிகாட்டுதலோ அது பண்ணியிருக்கோம் ஏன்னா இது வழித்தடங்களில் போறது இப்போ வழித்தடங்களில் நம்ம போற விஷயம் எங்கேயே வந்து ஒரு ஒரு இடத்துல ஸ்டேஷன் பண்ணி இருக்கிறோம்னா நம்ம அதுக்கான ஏற்பாடுகள் செய்யலாம் பட் அங்கங்கே என்னென்ன செய்ய முடியுமோ எங்களுடைய வாலண்டியர்ஸ் வச்சு அது கண்டிப்பா எல்லா இடத்துலையும் பொதுமக்களுக்கு தண்ணீர்கள் இதுகள் எல்லாமே செய்யப்பட்டிருக்கு ஒவ்வொரு ஊர் இல்ல இப்போவே பாருங்க இந்த ஒரு நாளைக்கே கிட்டத்தட்ட பன்னெண்டு நாட்கள் நாங்கள் ஒரு அனுமதிக்கு போராடிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள் தினமும் வைத்திருந்தால் நீங்க உங்களை எங்களுடைய சிக்கல் புரிஞ்சிருக்கும் இப்போ அடுத்த நாள் நாங்கள் வந்து ஒரு ஒரு இடத்துல பிளான் பண்ணிட்டு எங்களுடைய தலைவர் வந்த பிறகு அனுமதி கிடைக்கலன்னு எப்படி இருக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னா நாங்கள் முக்கியமாக கருத்து கொண்டோம் நிறைய கருத்துல கொண்ட விஷயம் இப்போ தலைவருடைய சுற்றுப்பயணம் இருக்கும் பொழுது இப்போ பள்ளி நாட்களில் இப்போ பள்ளி குழந்தைகள் இப்போ மூணு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் பள்ளி குழந்தைகள் செல்லும் நேரம் அது ஸோ அந்த நேரத்திலேயோ ஏதாவது நேரத்தில் பள்ளி குழந்தைகளும் மாணவர்களும் கூட்ட நெரிசல் கண்டிப்பாக சிக்கிக் கொள்ளக்கூடாதுன்றது எங்களுடைய முதல் க ஒரு கன்சர்ன் ஆகிடுச்சு கண்டிப்பாக அந்த அந்த நேரத்தில் மாற்றிக்கொள்ளணும் அடுத்ததாக அடுத்த மூன்று மாதங்களில் தீபாவளி இருக்குது பண்டிகை நாட்கள் இருக்குது எங்களுடைய கட்சி சம்பந்தப்பட்ட நிர்வாக ரீதியான கூட்டங்கள் நிறைய இடத்துல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு ஸோ இது இதை மூன்றையும் கருத்தில் கொண்டு தான் இதை வச்சுருக்கு அதுக்கான என்ன மெசேஜ் சொல்ல ஏன்னா நீங்க இதுக்கு முன்னாடி நடத்தினது கான்பரன் திருச்சியில வந்து பிரச்சாரத்தையும் வரீங்க திருச்சி செலக்ட் பண்ணதுக்கான காரணம் இல்ல திருச்சி தமிழகத்தின் ஒரு மையப்புள்ளி திருச்சியிலேருந்து இது வரைக்கும் எங்களுடைய ச கட்சி சார்பாக வேற கூட்டங்கள் நடக்கவில்லை திருச்சி ஒரு மையப்புள்ளி முக்கியமான பகுதி மிகப்பெரிய வரலாறு படைத்த ஒரு இடம் ஸோ அங்கிருந்து ஆரம்பிக்கிறதுல எந்த தவறும் இல்லை அதை கண்டிப்பாக அதனால தான் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி மீட்டிங் பண்ணுறேன் இல்லை அது யார் என்ன வேணாலும் சொல்லலாம் அதை அவரை பற்றி பேச வேண்டாம் வேற ஏதாவது கேள்வி தான் சொல்லுங்கள் ஒரே ஒரு இடத்துல தான் அனுமதிக்கப்பட்டிருக்கு ஒரு இடத்துல இல்ல ஒரே ஒரு இடத்துல அனுமதிக்கப்பட்டிருக்கு மற்ற இடத்துல அப்ளை பண்ணிருக்கோம் இன்னும் வரணும் ஒரே ஒரு இடத்துல தான் அனுமதிக்கப்பட்டிருக்கு அதுவும் ரொம்ப குறுகிய இல்ல மத்த இடத்துல அனுமதி இது வரைக்கும் கொடுக்கப்பட்டதான் தெரியல அரியல் இருப்பு தான் வந்திருக்கு நாங்கள் இல்ல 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 நாங்கள் எல்லா இடத்துலயும் எங்களுடைய தலைவர் மக்களை சந்திச்சு உரையாடணும்னு கேட்டிருக்கோம் ஒரு இடத்துல தான் அனுமதி இது வரைக்கும் கொடுத்திருக்கிறாங்க மறக்கடையில இல்ல நான் இப்ப அரியலூர்ல வந்த பிறகு நான் சொல்றோம் பட் நாளைக்கு நான் வந்த பிறகு சொல்றேன் இல்ல வேற பாயிண்ட்ல அனுமதி கொடுக்கலாம் வேறதா கேள்வி இருக்காங்க வேற ஏதாவது கேள்வி இருக்கா புரிஞ்சுக்கலாமா நன்றிங்க